எபிரேயர் பன்னிரெண்டாவது அதிகாரம் ஒன்றாவது வசனம். எபிரேயர் பன்னிரெண்டு ஒன்று.
ஆகையால் மேகம் போன்ற இத்தனை திரளான சாட்சிகள் நம்மை சூழ்ந்து கொண்டிருக்க, பாரமான யாவற்றையும் நம்மை சுற்றி நெருக்கி நிற்கிற பாவத்தையும் தள்ளிவிட்டு, விசுவாசத்தை துவக்குகிறவரும் முடிக்கிறவருமாய் இருக்கிற இயேசுவை நோக்கி நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்தில் பொறுமையோடே ஓடக்கடவோம்.
Praise the Lord. ஆமென். பாருங்க, நம்மை சுற்றி மேகம் போன்ற திரளான சாட்சிகள் சூழ்ந்து கொண்டிருக்கிறதா. சரிங்களா? எப்படி இருக்கு சாட்சிகள்? மேகம் போன்ற திரளான சாட்சிகள்.
சாட்சிகள்.
இப்போ எபிரேயர் பதினோராம் அதிகாரத்துல நம்ம அநேக பரிசுத்தவான்களை தேவனாகிய கர்த்தர் நமக்கு என்ன பண்றாரு? காண்பிக்கிறார். அநேக பரிசுத்தவான்களை நமக்கு சுற்றி காண்பிக்கிறார். அந்த பரிசுத்தவான்களுடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தையும் கிருபையும் பலத்தையும் பாதுகாப்பையும் வல்லமையும் மேன்மைகளையும் வாக்குத்தத்தங்களையும் பெற்று அவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டார்கள் என்கிற சாட்சியை நமக்கு முன்பாக இந்த பரிசுத்தவான்கள் மூலமாக தேவனாகிய கர்த்தர் வைத்திருக்கிறார். பாருங்க, ஆபேலை குறித்தும் ஏனோக்கை குறித்தும் நோவாவை குறித்தும் ஆபிரகாமை குறித்தும் சாராளை குறித்தும் யாக்கோபை குறித்தும் ஈசாக்கை குறித்தும் மோசேயை குறித்தும் யோசேப்பை குறித்தும் ராகாப்பை குறித்தும், அதே போல சரிங்களா கிதியோன், பாராக், சிம்சோன், யெப்தா, தாவீது, சாமுவேல், இப்படி பட்ட பரிசுத்தவானுடைய வாழ்க்கையில தேவன் என்னென்ன காரியங்களை செய்தார், எந்தெந்த மகிமையான கிரியைகளை நடப்பித்தார் என்று சொல்லி இந்த பரிசுத்தவான்களை நமக்கு முன்பாக சாட்சியாக வைத்திருக்கிறார். இப்படிப்பட்ட திரளான சாட்சிகள், மேகம் போன்ற திரளான சாட்சிகளை ஆண்டவர் ஏன் நமக்கு முன்பாக வைத்திருக்க வேண்டும்? அவர்கள் என்னெல்லாம் பண்ணாங்கன்னு சொல்லி பார்க்கும் பொழுது பதினோராம் அதிகாரம் முப்பத்தி மூணாவது வசனம் முப்பத்தி நாலாவது வசனத்துல, விசுவாசத்தினாலே அவர்கள் ராஜ்யங்களை ஜெயித்தார்கள், நீதியை நடப்பித்தார்கள், வாக்குத்தத்தங்களை பெற்றார்கள், சிங்கங்களின் வாய்களை அடைத்தார்கள், அக்கினியின் உக்கிரத்தை அவிழ்த்தார்கள், பட்டய கருக்குக்கு தப்பினார்கள், பலவீனத்திலே பலம் கொண்டார்கள், யுத்தத்தில் வல்லவர்களானார்கள், அந்நியருடைய சேனைகளை முறியடித்தார்கள், ஸ்திரீகள் சாக கொடுத்த தங்களுடையவர்களை உயிரோடு எழுந்திருக்க பெற்றார்கள். இப்படி பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வாழ்க்கையில நடந்த தேவன் நடப்பித்த கிரியைகளை பரிசுத்த வேதாகமம் நமக்கு தெளிவுபடுத்துகிறது. ஏன் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நான் உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்க. நம்மை சுற்றி என்ன இருக்குன்னா, நம்மை சுற்றி நெருங்கி நிற்கிற பாவம் ஒரு பக்கம், நம்முடைய விசுவாசத்தை விசுவாசத்தின் ஓட்டத்தை ஓடாதபடிக்கு நம்மை சுற்றி நெருங்கி எப்பவுமே இருக்குது பாவம் இருக்குதுங்களா ஒன்று. ரெண்டாவது வந்து பாரமான அநேக காரியங்கள் நம்மை சூழ்ந்து இருக்கிறது. பாரமான காரியங்களும் நம்மை சுற்றி நெருங்கி நிற்கிற பாவமும் என்ன பண்ணுதுன்னா, தேவன் நமக்காக ஒரு ஓட்டத்தை வைத்திருக்கிறார். அந்த ஓட்டத்தை ஓடாதபடிக்கு இது என்ன பண்றது, தடை செய்கிறது. ஒரு கவலை வந்தாவே போதும் நமக்கு, அவ்வளோதான். பாரங்கள் வந்தாவே போதும், நம்ம என்ன பண்ண முடியாது, தேவனை நோக்கி பார்க்க முடியாது, சோர்ந்து போவோம், பலவீனப்பட்டுடுறோம். கவலை வந்தாவே, பாரமான காரியங்கள் வந்தாவே நம்மளால் என்ன பண்ண முடியல, முன்னேறி ஓட முடியாதபடிக்கு நம்முடைய வாழ்க்கை காணப்படுகிறது. கவலை என்பது, பாரங்கள் என்பது நம்முடைய விசுவாச ஓட்டத்தை தடை பண்ணுகிறதா இருக்கிறது. இன்னைக்கு பாருங்க, அநேக பாரங்களால் நம்ம சூழ்ந்து இருக்கோம்ல, இருக்கா? நம்முடைய வாழ்க்கையில் எவ்வளோ பாரமான காரியங்கள் இருக்குதானே, இருக்குதா இல்லைங்களா?
ஆமென், ஆமென்.
ஆமென், ஆமென்.
ஆ இருக்குல்ல. அப்போ அதெல்லாம் என்ன பண்ணுதுன்னா, நமக்கு தெய்வம் நியமித்து இருக்கிற ஒரு மேன்மையான ஓட்டத்தை, நித்திய ஜீவனுக்குரிய ஓட்டத்தை என்ன பண்ணுகிறது, தடை செய்து விடுகிறது. அதற்காகத்தான் தேவன் என்ன பண்ணிருக்காருன்னா, இப்படிப்பட்ட பரிசுத்தவான்களை மேகம் போன்ற திரளான சாட்சிகளாக நமக்கு முன்பாக வைத்திருக்கிறார். நம்மை சுற்றி பார்த்தீங்கன்னா நெருங்கி நிற்கிற பாவம் நம்மை சுற்றிலும் ஒவ்வொரு ப விசுவாச பிள்ளைகளை சுற்றிலும் நெருங்கி பாவம் என்ன பண்றதா, சுற்றி நெருங்கி நிற்குதான். அப்போ இதை என்ன பண்ணணுமா, நம்ம என்ன பண்ணோம், தள்ளிடணும். எல்லாம் சொல்லுங்க, இதை என்ன பண்ணணும், தள்ளி விட்டு.
தள்ளி விடணும்.
ஆமா, தள்ளி விட்டுட்டு என்ன பண்ணணும், நம்மளை தள்ளிடணும். நம்முடைய விசுவாசத்தை துவக்கி நம்முடைய விசுவாசத்தை நிறைவு செய்கிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி நம்முடைய ஓட்டத்தை என்ன பண்ணணும், பொறுமையோடு என்ன பண்ணணும், ஓடி முடிக்க வேண்டும். இன்னைக்கு நல்லா சொல்றேன் பாருங்க, ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில நமக்காக ஒரு திட்டத்தை வச்சிருக்காரு, நமக்காக ஒரு நோக்கத்தை வச்சிருக்காரு. அந்த நோக்கத்தையும் திட்டத்தையும் நம்ம என்ன பண்ணணும், நம்மை சுற்றி நெருங்குற பாவமும் பாரமான காரியங்களும் இந்த ஓட்டத்தையும் நோக்கத்தையும் என்ன பண்ணுது, தடை செய்கிறதா இருக்கிறது. ஒவ்வொரு நாள் என்ன பண்ண, நம்ம ஓட முடியாதபடிக்கு நம்முடைய விசுவாச ஓட்டத்தை தடை செய்கிற காரியங்களாக இருக்கிறது. அப்போ நம்ம என்ன பண்ணணும் சொல்லுங்க? இதை எப்படி தள்ளிவிட முடியும்? நமக்கு முன்னாடி இருக்கிற மேகம் போன்ற திரளான சாட்சிகளை நம்ம என்ன பண்ணணும்? அவங்களுடைய வாழ்க்கை ஆராய்ந்து பார்த்து அவங்களுடைய விசுவாசம் எப்படிப்பட்டது, அவங்களுடைய பலி எப்படிப்பட்டது, அவங்களுடைய கீழ்ப்படிதல் எப்படிப்பட்டது, அவங்க தேவனுக்கு அர்ப்பணித்த அர்ப்பணிப்பின் வாழ்க்கை எப்படிப்பட்டது, இதெல்லாவற்றையும் நம்ம என்ன பண்ணணும்? நம்முடைய வாழ்க்கையில் சிந்தித்து அவர்களை நாம் நோக்கி பார்க்கணும். அப்போ தான் இந்த பாரமான காரியத்தையும் நம்மை சுற்றி நெருங்குற நெருங்கி நிற்கிற பாவத்தையும் நம்மளால் தள்ளிவிட முடியும். இதை ஒவ்வொரு நாளும் நம்ம என்ன பண்ணோம்? அந்த பரிசுத்தவான்களை, நமக்கு முன்பாக தேவன் வைத்திருக்கிற அந்த பரிசுத்தவான்களுடைய வாழ்க்கையை நம்ம உற்று நோக்கி, சரிங்களா, தேவன் செய்த மகத்தான கிரியைகள் அவருடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட வெற்றியை கொடுத்தது என்பதை என்ன பண்ணோம்? உணர்ந்து நம்ம வாழும்போது ஈஸியாக என்ன பண்ண முடியும்? நம்மை சு சுற்றி நெருங்குற நெருங்கி நிற்கிற பாவத்தை தள்ளிடலாம். பாரமான எல்லாவற்றையும் நம்ம என்ன பண்ணலாம்? தள்ளிவிட முடியும். Praise the Lord. Amen.
Amen, amen. Amen, amen.
பாருங்க, அவங்க என்ன பண்ணாங்க? ராஜ்யங்களை ஜெயித்தார்கள், நீதியை நடப்பித்தார்கள், வாக்குத்தத்தங்களை பெற்றார்கள், சிங்கங்களின் வாய்களை அடைத்தார்கள், அக்கினியின் உக்கிரத்தை அவிழ்த்தார்கள், பட்டயக்கருக்கு தப்பினார்கள், பலவீனத்திலே பலம் கொண்டார்கள், யுத்தத்திலே வல்லவர்களானார்கள், அந்நியருடைய சேனையை முறியடித்தார்கள். இப்போ நம்ம நமக்கு கூட நம்முடைய ஓட்டம் ஓடும் பொழுது கண்டிப்பாக ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் சத்ருவானவன் என்ன பண்ண, நம்மை நெருங்கி இருக்கிற பாவத்தை கொடுத்து, பாரமான அநேக காரியங்களை கொடுத்து நம்முடைய ஓட்டத்தை, நம்முடைய திட்டத்தை, தெய்வம் நமக்காக வைத்திருக்கிற மேன்மையான ஆசீர்வாதங்களை தடை செய்கிறவனாக இருக்கிறான். ஆனால் நம்ம என்ன பண்ணக்கூடாது சொல்லுங்க? சோர்ந்து போகக்கூடாது, பலவீனம் அடையக்கூடாது. இப்படிப்பட்ட பரிசுத்தவான்களுடைய அவருடைய வாழ்க்கையை உற்று நோக்க வேண்டும். அவருடைய விசுவாசம் எப்படிப்பட்டது, அவருடைய கீழ்ப்படிதல் எப்படிப்பட்டது, அவருடைய பலி எப்படிப்பட்ட மேன்மையான பலி, அவர்கள் எப்படி தேவனோடு கூட சஞ்சரித்தார்கள், சரிங்களா? இதெல்லாம் நம்ம என்ன பண்ணணும் சொல்லுங்க? பிரைஸ். என்ன பண்ணணும்? இதெல்லாம் என்ன பண்ணணும்? நம்ம வந்து அவர்களுடைய இப்படிப்பட்ட விசுவாசத்திலே எப்படி அவர்கள் மேன்மையை பெற்றார்கள், ஆசீர்வதிக்கப்பட்டேன்னு சொல்லி ஆராய்ந்து பார்த்து தேவன் மேலே நாம் என்ன பண்ணணும்? விசுவாசம் வைக்கணும். நம்முடைய விசுவாசத்தை ஆரம்பித்த தேவனாகிய கர்த்தர் அதை நிறைவு பண்ண வல்லவராக இருக்கிறார். நம்மளை பாதியில் விட்டுட மாட்டார். சரிங்களா? நம்மளை பாதியில் என்ன பண்ண மாட்டார்? ஆமாம், நம்முடைய தேவன், நம்மை அழைத்த தேவன், நித்திய ஜீவனுக்காக நம்மை நம்முடைய ஓட்டத்தை ஆரம்பித்திருக்கிற தேவனாகிய கர்த்தர் நம்முடைய விசுவாசத்தை துவக்கினவர் அவர்தான். அதை நிறைவு செய்ய வல்லவரும் அவராக தான் இருக்கிறார். அதனால சோர்ந்து போவாதீங்க.
சரிங்களா, அவ்வளோதான் நம்முடைய வாழ்க்கை முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான், நம்மளால் இனி நம்ம வந்து முன்னேற முடியாது, அப்படிலாம் நம்ம சோர்ந்து போகக்கூடாது. இல்லை, என் ஓட்டத்தை, என் விசுவாச ஓட்டத்தை தொடங்கினவர் அவர் மேலே தானே நம்ம நம்முடைய விசுவாசம் எப்படி தொடங்குச்சு? முதல் தொடக்கமே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான். அவர் மேலே தானே நம்ம முதல் விசுவாசம் நம்ம வச்சோம். என் தேவன், என் ரட்சகர், என் மீட்பர், என் பரிகாரி, என் ரட்சிப்பின் அதிபதி, என் கிரு கிருபையின் அதிபதி, கிருபாதர பலி, என் மீட்பர். ஆமாம் தானே, அவர் மேலே தானே முதல் விசுவாசம். ஆமாம், அந்த விசுவாசம், அந்த நம்பிக்கை. அவர் என்ன பண்ணுவார் தெரியுங்களா? அந்த விசுவாசத்தை என்ன பண்ணுவார்? நிறைவு செய்ய வல்லவராக இருக்கிறார். அந்த விசுவாசத்தை அவர் மேலே வைத்த நம்முடைய விசுவாசத்தை பாதியிலே உடை தெரிந்து நம்மளை கைவிடுகிற தேவனாகிய கர்த்தர் ஆண்டவர் இயேசு கிடையாதுங்க. சரிங்களா? நமக்கு முன்னாடி இப்படிப்பட்ட பரிசுத்தவான்களாம் வச்சு என்ன பண்ணார் பாரு, இவர்களெல்லாம் நான் நடத்தினேன், இவர்களை நான் கைவிடலை, இவர்களை ஆசீர்வதித்தேன், இவர்களுக்கு வாக்குத்தத்தங்களை கொடுத்தேன், சிங்கங்களினுடைய வாய்களை கிழிக்கிறதுக்கு என்ன பண்ண பலத்தை கொடுத்தேன், பலவீனத்தில் பலம் கொள்ளும்படி செய்தேன், அக்கினியின் உக்கிரத்தை அவிழ்க்கும்படி செய்தேன், ராஜ்யங்களை ஜெயிக்கும்படி செய்தேன், உனக்கும் இப்படிப்பட்ட நன்மைகளை நான் செய்வேன், சோர்ந்து போகாத என் மகளே, என் மகனே என்று சொல்லி ஆண்டவர் என்ன பண்றாரு? அந்த விசுவாசத்தை என்ன பண்றாரு? நிறைவு செய்ய வல்லவராய் இருக்கிறார். அதனால பாரமான யாவற்றையும், நிறைய பாரங்கள், அந்த பாரங்கள் வந்தாவே நம்ம தேவனுக்குரியவைகளை சிந்திக்க முடியாது, தேவனுக்குரியவைகளை ஆராதிக்க முடியாது, உலகத்துக்குரியவைகளிலேயே சிந்திச்சுட்டு இருப்போம், அழிந்து போகிறதுக்குரியவைகளையே நாம் சிந்தித்து சோர்ந்து போவோம். இது எப்படி நடக்கும், இந்த காரியம் எப்படி வரும், இது இப்படி ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது, இது இதுவே சிந்தித்து என்ன பண்ணுவோம், நம்முடைய ஓட்டத்தை என்ன பண்ணுவோம், நம்மளால் ஓட முடியாதபடிக்கு உட்கார்ந்து விடுவோம். அதே மாதிரி நம்மை சுற்றி நெருங்கி நிற்க பாவம் வந்து நெருங்கி நிற்கும் போது என்ன பண்ணுவோம், நம்மளால் அதை தள்ள முடியாது. அதனால் நம்ம என்ன பண்ண முடியும், விசுவாசத்தை முத அவரைத்தானே நோக்கி பார்த்துருக்கோம். என் தெய்வம் நீ தான் ஆண்டவரே, என் ஆண்டவர் என் கர்த்தர் நீ தானே, என் ரட்சகர் என் இயேசு ராஜா நீ தானே அப்படின்னு சொல்லி நம்ம விசுவாசத்தை தொடங்கியிருக்கோம்.
Amen.
அழகாக நம்மளை என்ன பண்ணுவார், முடிக்க வல்லவராக இருக்கார்.
Amen.
ஆமாம், சரிங்களா? Praise the Lord.
Amen.
அதனால நீங்கள் என்ன அதனால அதனால நம்ம என்ன பண்ணக்கூடாது, சோர்ந்து போகக்கூடாது, பலவீனப்படக்கூடாது.
Amen. Amen.
இந்த விசுவாச ஓட்டத்தை நம்ம என்ன பண்ணக்கூடாது, தடை செய்யும்படியான காரியங்களில் நம்ம என்ன பண்ணக்கூடாது, ஈடுபடக்கூடாது. ஹல்லேலூயா. நம்முடைய பரிசுத்தவான்களை, சரிங்களா, தேவனாகிய கர்த்தர் நமக்கு முன்பாக வைத்து என்ன பண்றாரு, நமக்கு அழகாய் நம்முடைய வாழ்க்கை லீட் பண்ணும்படியாக நமக்கு உதவி செய்கிறார்.
இந்த நேரத்தில் கூட சரிங்களா, உங்களுக்கு அநேக பாரமான காரியங்கள் இருக்கும். சரிங்களா? நமக்கு அநேக பாவ காரியங்கள் நம்மை சுற்றி நெருங்கி நிற்கும். நம்ம என்ன பண்ணணும்? நமக்கு முன்னாடி இருக்கிற பரிசுத்தவான்களுடைய வாழ்க்கையிலே தேவன் செய்த மேன்மையான கிரியைகளை நாம் உற்று நோக்கி நம்முடைய வாழ்க்கையிலையும் கர்த்தர் அப்படிப்பட்ட கிரியைகளை செய்வார். நம்மை கைவிட மாட்டார், நம்மை ஆசீர்வதிப்பார், நம்மை உயர்த்துவார், நம்மை மேன்மைப்படுத்துவார் என்று சொல்லி அந்த விசுவாசத்திலே உறுதியாக இருந்து என் விசுவாசத்தை நிறைவு செய்கிற தேவன், என் விசுவாசத்தை துவக்கினவரும் அவர்தான், என் விசுவாசத்தை முடிக்கப் போகிறவர் அவர்தான். அவரை நோக்கி நமக்காக நியமித்திருக்கிற இந்த பரிசுத்தமான ஓட்டத்தில், விசுவாசமான ஓட்டத்தில், ஜெயமான ஓட்டத்தில் நம்ம என்ன பண்ணோம்? நம்மை அர்ப்பணித்து வாழும்படி கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.